அடையப்பா, வீட்டுல வச்சிருந்த முட்டையிலிருந்து குட்டி குட்டி கோழி குஞ்சுகளா? அதிர்ச்சியில் உறைந்த ஒரு பெண் என்னன்னு பார்க்கலாமா? சீனாவின் கிங்டாவோ நகர்ல ஜியாங் அப்படின்ற ஒரு பொண்ணு ரெண்டு நாள் லீவு முடிஞ்சு வீட்டுக்கு திரும்புறாங்க. கதவை திறந்ததும் வீட்டுக்குள்ளிருந்து கோழி குஞ்சுங்க சத்தம். அவங்களுக்கு ஒரே ஷாக். லீவுக்கு போறதுக்கு முன்னாடி வாங்கி வச்ச தொண்ணூறு ஹூஜுசி முட்டைகள்ல ஐம்பது முட்டைக்கு மேல குஞ்சு பொரிச்சிருந்தது. இந்த ஹூஜுசி முட்டைங்க எப்பவுமே கருவுற்ற முட்டையாத்தான் விற்பாங்களாம். ஆனா ஜியாங் அதை ஃப்ரிட்ஜில் வைக்காம கிச்சன்லயே வச்சிருந்திருக்காங்க. கிங்டாவோல அந்த சமயத்துல பயங்கர வெக்கையும் ஈரப்பதமும் இருந்ததால எந்த மெஷினும் இல்லாம இயற்கையாவே குஞ்சுங்க பொரிச்சிடுச்சு. வீடு முழுக்க குட்டி குட்டி கோழி குஞ்சுங்க ஓடிட்டு இருந்ததை பார்க்கும்போது செம கியூட்டா இருந்துச்சாம். இந்த ஆச்சரியமான வீடியோ Instagramல வைரலாகிட்டே இருக்கு. ஒருத்தர் இது என் கனவு நனவானது போல இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஜியாங் இப்போ ரெண்டு குஞ்சுகளை அவங்க பையனுக்கு பெட்டா வச்சிருக்காங்க. மீதி எல்லாத்தையும் அவங்க பெற்றோர்கிட்ட கொடுத்து வளர்க்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இயற்கையோட சக்தி எவ்வளவு பெருசுன்னு இது நிரூபிச்சிருக்குல்ல. என்ன சொல்றீங்க நண்பர்களே?